முன்பள்ளிக்கு ரெடி ஆயிட்டா என்ன?
ஓ, வீட்டு பாடம் செய்தாச்சு இல்லை நேற்று என்னம்மா செய்தீங்களா?
வீட்டு பாடம் வடிவா செய்தாச்சுது. எனக்கு அணுக்கள் நீண்ட நாட்கள் அப்படியே அனு சாக்லேட் சாப்பிட மாட்டாங்க.
என்னது
காலையில தான் யதார்த்தமா சொல்லிட்டு இருந்தது, பூச்சி பிடிக்குமென்னு சொல்லி.
இல்லைன்னா கள்ளி முகம் இந்த புரிமாவை கொண்டு இருப்பேன்.
இல்லை, நான் தரமாட்டேன். ஷேரு அதாவது என்ன எப்பவுமே தன்னுடைய மகளாகத்தான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சுவிஸில் இருக்கிறானுங்கண்ட கிருஷ்ணா அவங்கண்ட அம்மா இதுனா இறந்துட்டா. அவங்களோட வயசு வந்து 95. சுபாஷ் கூட நினைப்பாரு வந்து ஒரு கலையோட வந்து இப்போ போக வேண்டி கிடக்குது. இருந்தாலும் வந்து இப்போ எங்கள் அக்ஷயா குட்டி வந்து முன்பள்ளிக்கு ரெடி ஆயிட்டா என்ன?
ஓ, வீட்டு பாடம் செய்தாச்சு இல்லை நேற்று என்னம்மா செய்தீங்களா?
வீட்டு பாடம் வடிவா செய்தாச்சுது. அப்போ சாப்பாடு கொண்டு போயில்லையா?
ஆ, இல்லை சாப்பாடு நேற்று நான் கொடுத்து விட்டேன். நான் டீச்சர் சொன்னா சாப்பாடு கொடுத்து விடுவோம்.
ஓ
நான் என்ன நர்சரியில் சாப்பாடு கொடுத்து விடினம்மா. ஒவ்வொரு சாப்பாடு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சாப்பாடு குடிக்கணும்.
ஆ,
ஒரு நாளைக்குமா இப்போ இடியப்பமும் சம்பலும் முட்டை பொரியலும்.
அப்போ என்ன சாப்பிட்டு போகிறாங்க? அப்படியா?
ம்,
ஆ சரி, அப்போ உடையா படிச்சுட்டு வாங்க போய் அக்ஷயா.
யாரோட போக போகிறீங்க ஏஞ்சம்மா? ஏஞ்சம்மா வந்து இப்போ யதுவோட ஆட்டோவில் போக போகிறான்.
சரி, தண்ணி போத்தில் கொடுங்க.
ஆ சரி இந்தாங்க.
என்ன ஒரே பேர்வையாக இருக்கு, நித்திர முறியலையோ?
ஒக்கம்.
சரி,
சரி பா, இருங்க இருங்க. தொங்கல்ல இருக்கணும் என்னம்மா? சரி அவ வந்து
பாய் சொல்லுங்க. அவ்வா கொடுக்கு, அவ்வா கொடுக்கு.
அன்பு மலர்.
பெரிய ஒரு சூற மீன் வேண்டி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மண் சட்டியில் ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு மதியம் நல்ல பெரிய சூறை.
என்னென்ன சாப்பாடு போடணும் போனாரு.
ஓகே பாருங்க, மண் சட்டியில் வைத்த சூற மீன் குழம்பு அப்படி வந்துட்டேன்னு சொல்லி சூப்பராக வந்துட்டுது. அப்படி நீண்ட நாட்களுக்கு அப்புறமா ஒரு மீன் கறி. அந்த மீன் கறி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூற மீன். ஓகே, நல்ல சூடாக இருக்குது, தக தகண்டு. இப்போ வந்து நான் சமைச்சு வச்சுக்க சாப்பாடோட சாப்பிட போகிறேன். Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள்ட வீட்டை தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து எதிர்பாராத புலம்பெயர்களை சந்தித்த தருணமாக இருக்குது. அதே நேரம் குட்டி கோபமும் இருக்குது. அது யார் மேலேன்னு சொன்னால் கிருஷ்ணாவில். ஸோ எதற்காகன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்து அணுவே என்ன என்று சொல்லி பிரான்ஸில் இருக்கிறதான ஒரு அழகான கப்பிள்ஸ் வந்து இன்றைய தினம் எங்களை சந்திச்சிருந்தாங்க. ஸோ அந்த நேரம் பார்த்து எந்த வித ஒரு முன் ஆயத்தமும் இல்லை. அப்போ பாருங்கள் யார் யார் என்ன செய்துட்டு இருந்தேன்னு சொல்லி நான் பாட்டு கிச்சனில் சமைச்சிட்டு இருந்தேன். நானும் வந்து குட்டி தம்பியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்படியா நாங்கள் ஒரு எதிர்பாராமல் இருக்க வந்து கிருஷ்ணா அதே டைம் கூட்டிகிட்டு வந்தார். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அக்கா அண்ட் அண்ணா எங்களோட சப்ஸ்கிரைபர். ஸோ அப்போ நாங்கள் அப்படியே என்ன செய்யணும், உண்மையிலேயே பாருங்கள் இவ்வளவு தூரமாக வந்து பிரான்ஸால் வந்து ஒரு 4-5 நாட்கள் தான் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து எங்களையும் சந்திக்கணும்னு சொல்லி நேரடியாக கிருஷ்ணாட்ட போய் சந்திச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து என்ன அணுவையெல்லாம் சந்திக்கணும்னு சொல்லி எங்களுக்கு சமையல் ஒரு பொருட்டே இல்லை. ஸோ அப்போ அதை அப்படியே நான் வச்சுட்டு காலையிலேருந்து சரியான பிஸி. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தருணம் தான் இந்த வீடும் வந்து நீண்ட நாட்களாக நாங்கள் கழுவி அப்போ அதையும் வந்து ஒரு சுத்திகரிக்கணும். இப்போ கொஞ்ச நாட்களாக நேற்று வீடியோவே போடல. காரணம் என்னன்னு சொன்னால் இங்கே தான் ஒரு சில வேலைகள் திட்டங்கள் செய்தது. அது மட்டும் இல்லாமல் வெளி வேலை திட்டங்கள் நடந்த நாடு வீடியோ போட முடியலை. அதே நேரம் சுவாசம் இன்றைய தான் வெள்ளாவிலேருந்து வந்து கொண்டிருக்கார். அநேகமாக இப்போ நானே சாப்பிட்ற நேரம் 3 மணி ஆயிட்டேன்னு சொன்னால் எங்கள் அன்புள்ளங்கள் வந்திருக்கும் போது அப்படியே எங்களோட சமையலை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டு அவங்க கூட காய்ச்சிட்டு இருக்கும்போது பாருங்க, ஒரு கணம் வந்து எதிர்பாராத சந்திப்பாக இருந்தாலும் இப்போ எனக்கு அணுக்கள் நீண்ட நாட்கள் அப்படியே அனு சாக்லேட் சாப்பிட நாங்கள் காலையில தான் யதார்த்தமாக சொல்லிட்டு இருந்ததுன்னு.
என்னது ஓம்மா பின்ன
ஏன் உண்மைக்கு வேணும்னு சொன்னா நீண்ட நாட்கள் நாங்கள் நிறைய சாக்லேட்டு நிறைய என்ன சாக்லேட் சாப்பிட அப்போ நாங்கள் யதார்த்தமாக சொல்லிட்டு இருந்தோம். அப்போ காகாம் அழுதுட்டு இருந்தது என்ன, காகாம் அழுதுட்டு இருக்க அம்மா கலை கலைன்னு சொல்லுவேன், நானும் வம்புக்கு விட்டுருப்பேன் காகம் தானே கத்தேன்.
அம்மா அப்பா சொன்னா கல்லால அறிஞ்சு கலக்க சொல்லி காத்த
அப்போ அம்மா சொல்லுவாண்டாக்கா இன்றைய தினம் காமத்தானே யாரோ வரப்போயினம் என்று சொல்லிக்கொண்டுண்டா. அந்த அனு குட்டி தம்பி இங்கே இருக்க நாடி எல்லாருமே ஒரே இங்கே போக்கும் வரத்துமா தான் ஒரு இருந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அப்படியா இருக்குமோ அம்மா சொல்லிட்டேன்னு சொன்னா காம் அழுது நாடி கண்டிப்பாக யாரோ வர போயினம்னு சொல்லிட்டு. அப்போ அதுக்கு முன்னாடி நான் அனு சொல்லி கொண்டு இருந்தாங்க என்னன்னு சொன்னா நீண்ட நாட்களாக நாங்கள் சாக்லேட் சாப்பிட்டு ஆகவே எங்களுக்கு சாக்லேட் சாப்பிடணும் மாதிரி இருக்குன்னு சொல்ல. அப்போ உண்மைக்குமே வந்த அன்புள்ளங்கள் எங்களை சந்திச்சு என்னுடைய புது வீட்டுக்கு பார்க்குறவங்களுக்கு இப்பவும் கோபம் வந்திருக்கலாம், என்னடா சாருண்ட புது வீட்டுக்கு வர்றதான கிஃப்ட் இன்னும் அது நிறுத்தப்படையிலைன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்காம இன்னும் இன்னும் கூடும். ஏன்னு சொன்னா எங்கள் அன்புள்ளங்களோட வருகை வந்து இனிமேல் தான் ஜூலையில நிற்கிறோம். இப்போ நீ ஆகஸ்ட் அப்படியே ஏன்னு சொன்னா அங்கே புலம்பெயர் நாட்டில் வந்து இனி தான் லீவு கொடுக்குற டைம். ஆகவே எங்களை வந்து சந்திக்கும் போது கண்டிப்பாக எல்லாரும் வந்து வெறுங்கையோட வர்ற இல்லை, அப்போ கிஃப்ட் எல்லாம் கொண்டு தான் வர்றவ. ஆகவே நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருந்ததான அந்த ஆசையும் வந்து நிறைவேறிட்டு கொஞ்சம் சாக்லேட்டும் அக்கா தந்துட்டு போயிருக்கா. உண்மைக்குமே அதே நேரம் வந்து அந்த கபிள்ஸை பற்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா நல்ல ஒரு அன்பான எளிமையான கபிள்ஸ். நாங்களாம் டக்குன்னு எதிர்பாராத டைமில் வந்து நாடி கொஞ்சம் கதைக்க சங்கடப்பட்டு கொண்டோம். ஆனால் அவங்க அப்படியே இல்லை. அது என்ன காரணம் என்று சொன்னால் இப்போ எங்களோட சப்ஸ்கிரைபர் எங்களோட வந்து நல்லா க்ளோஸாக பழகுற காரணம். இப்போ நாங்கள் வந்து அவங்கள பார்க்க மாட்டோம், ஆனால் அவங்க வந்து டெய்லி எங்களை பார்த்துட்டு இருக்க நாடி அதுவும் என்ன சொல்கிறாங்கன்னா பெரிய டிவியில் பார்த்துட்டு இருக்க. அப்போ ஒரு உறவாகத்தான் அவங்களோட சோபாவிலேருந்து பெரிய டிவியில் பார்க்கும்போது வந்து நாங்களும் அவங்க கூட நாளாந்தான் பழகுற மாதிரியே இருக்கும். அதுலேயும் வந்து என்ன செம ஜோக்குன்னு சொன்னால் சொல்லியிருந்தாங்க, இப்போ என்ன அனுவ கிருஷ்ணா எல்லாரையுமே தாங்க டிவியில் பார்க்கும்போது நல்ல பெருசாக இருக்கிறதா. அப்போ வந்து சொல்லி இவ்வளோ குட்டி குட்டி ஆக்களா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அப்போ அனுவுடன் அதுக்கு ஜோக்கா கேட்டால் அப்போ சேருவாக்காவில் வந்து இன்னும் எவ்வளோ வித்தியாசங்கன்னு சொல்லிக்க. இப்போ பொதுவாக வந்து எல்லாருலேயும் சொல்லக்கூடிய என்னன்னு சொன்னால் டிவியில் நீங்கள் உங்களை பார்க்குறதுக்கு நேராக வந்து எல்லாம் பார்க்கும்போது சின்னனா இருக்கிறீங்க. அதை வந்து என்ன ஒரு வித்தியாசம்னு சொன்னால் நாங்கள் இப்போ டிவிலேயே பார்க்கும்போது கொஞ்சம் கலராக தெரிவோம்.
நேரம் வந்து பார்க்கும்போது குறைவாக தெரியும். ஸோ அதை வந்து எல்லாமே எங்கள் நண்புள்ளங்கள் அதை வந்து துரு துருண்டு அப்படியான கேள்விகளை கேட்காம வந்து நல்ல விறுவிறுப்பான ஒரு ஹாப்பியான ஒரு டைம் தான் எங்களோட வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு போயிட்டோம். அப்போ எல்லாமே இப்போ போயிட்டு இப்போ சற்று முன்னாடி தான் போயினோம். இப்போ 3 மணி ஆயிட்டு. நாம் வேறு இன்றைய தினம் தான் பர்த்டே போயிட்டு இப்போ எல்லாமே எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் சூற மீன், அதான் இப்போ சீசன். அப்போ இந்த சூற மீனை எல்லாத்தையும் வடிவாக பதப்படுத்தி வச்சு எல்லாமே வந்துட்டு இனிமேல் கறி காய்ச்சி போட்டு இனிமே தான் நான் சாப்பிட போகிறேன். பசின்னு சொன்னால் ஆற்று பசியாக இருக்குது. இப்போ எல்லாத்தையுமே வடிவாக தண்டி சாப்பிட்டு அதுக்கப்புறமா பெரிய வேலையா என்னன்னு சொன்னால் ஸோ இங்கே இந்த வீடு கழுவ போகிறோம். ஸோ அதுதான் என்னுடைய இன்றைய பிளாக்காக பார்க்க போகிறேன்னு சொன்னால் நீண்ட நாட்களுக்கு அப்புறமா எங்களுடைய இந்த வாடகை வீட்டோட உங்களை சந்திக்கிறதுல அப்போ என்ன சொல்கிறது, அப்படியான ஒரு காணொலி எதிர்பார்க்கிறதான அன்புள்ளங்களுக்கு இது ஒரு தருணமாக இருக்கும். ஓகே, இப்போ அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு சரியான பசியாக இருக்குது, இப்போ சாப்பிட போகிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி பாருங்க, எங்களை நேசித்து அன்புள்ளங்க கொண்டு வந்து பாருங்க, இவ்வளோ ஒரு வாஞ்சியாக இருந்தாங்க சாக்லேட் சாப்பிடணும்னு சொல்லிட்டு இங்கே வடிவாக வச்சு வச்சு சாப்பிடலாம். வேணா அனு சாப்பிடக்கூடாதா வேணும்னு சொன்னாம சொன்னா பூச்சி பிடிக்குமென்னு சொல்லி.
நல்லா கள்ளி முகம் இந்த சொக்குல புரிம்பாவை என்னடி கொண்டே இருப்பேன்.
இல்லை, நான் தரமாட்டேன், ஏன்னா தம்பி பாப்பா கூடாதான்.
அடாடே நல்ல முகம்.
பாருங்க, சூப்பரான சாக்லேட்டுகள் எக்ஸட்ரா எக்ஸட்ரா அப்படி எல்லாமே இங்கே நிறைய இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து இன்னும் முன்னாடி நிறைய குட்டீஸ்கள் இருந்தது. அப்போ என்ன செய்யறது, கொஞ்சம் அவங்களுக்கு வந்து இந்த சாக்லேட்ல மட்டும் நான் இந்த பவுக்கம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கு. அப்போ பொறுமை இல்லாமல் அதை உடைச்சிட்டேன், உடைச்சி அதை சாப்பிட்டுட்டேன். ஸோ உண்மைக்குமே thank you so much அக்கா அண்ட் அண்ணா. சூரிய மீன் குழம்பை வந்து சூப்பரான ஒரு சாக்லேட்டை வாய்க்க போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நான் வைக்க போகிறேன்.
பிறகு சூர்யாவின் குழம்பு டேஸ்ட் தெரியாதா செல்லாம்?
அது
இனிப்பு வேக உரப்பு தெரியாதடா.
சாக்லேட் செம்மையாக இருக்கு.
ஆனா சாந்தி நீ சாக்லேட் விளம்பரங்களுக்கு போடலாம், அப்படி வடிவா இருக்கிற.
ஏ ஓ thank you. அதுக்கு முன்னாடி நிறைய குட்டீஸ் எல்லாம் இருக்குது, என்ன சித்தி மாத்திரம் சாப்பிட்ருக்கேன்னு சொல்லிட்டு குட்டீஸ் இந்த மைண்ட் வாய்ஸ் எல்லாமே நான் கேட்டுகிட்டே இருக்குது. அப்புறம் நாம எங்களோட குட்டீஸ்க்கெல்லாம் கொடுத்து வழியாக சாப்பிட்டுட்டு நாம் அடுத்ததான்னு சொன்னால் அப்புறம் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போயேன்னு சொன்னால் நான் சூற மீன் குழம்பு கறி எப்படி வச்சிருக்கேன்னு சொல்லி பாருங்க. அதோட இன்றைக்கு என்ன எல்லாம் ஒரு வந்து இயற்கையான ஒரு சாப்பாடாக தான் இருக்கு. அப்போ கண்டிப்பாக வந்து என்னுடைய சாப்பாட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா இருந்தால் தெரியும், ஒரு இலக்கறி வேகை எல்லாமே இருக்காதுண்ணா.
ஓ சத்து தான் சாரு உக்காண்டே சத்து தான்.
கண்டிப்பாக. ஓகே பாருங்க, நானே சூற மீன் குழம்பை வச்சுக்கொண்டு சுட சுட வந்துட்டேன். உண்மையாகவே நீங்கள் நினைக்கலாம் என்ன பசின்னு சொன்னால் சார் அப்படி ஒரு வேகமாக இருக்குன்னு சொல்லி நான் வந்து சாப்பிட்றது கொஞ்சம் நான் வந்து வளமையாக டைமுக்கு சாப்பிட்றேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட் சாப்பாடெலாம் நான் வந்து ஒரு 8 மணிக்குள்ளே சாப்பிடுவேன். ஸோ அதை தாண்டி ஒரு 9 மணி அப்படின்னு சொன்னால் அந்த சாப்பாடுலேருந்து பாதி தான் சாப்பிட்றேன். இது அநேகமாக வந்து எங்களோட குடும்பத்தில் வந்து நானும் என்னுடைய பிறகு என்ன இந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கங்களை கூட செலவு பண்ணுறது. ஆனால் அப்படி இல்லைண்ணே.
நாங்க 10 மணிக்கு சாப்பிடுவோம்.
ஏன் 10 மணிக்கு வந்து 5 இடியப்பம் இப்போ நைட் 8 மணிக்கு சாப்பிட்றேன்னா அதே அளவு தான் சாப்பிடுவேன். நான் அப்படி இல்லை. அப்போ என்னென்னு சொன்னால் 5 இடியப்பம்னு சொன்னால் 2 தான் சாப்பிடுவேன், அப்படியே குறைச்சிடுவேன்.
ஸோ இப்போ பாருங்க, நான் நினைக்கிறேன் சொல்லியிருந்தேன்ல இப்படி சூப்பரான சாப்பாடு. அது வந்து சூற மீன் குழம்பு, அப்படியே பொன்னாங்கானி வர கத்திரிக்காய் பால் கறி. இந்த முருங்கைக்காய் கறி வந்து என்னுடையது இல்லை, சுட்ட கறி.
என்னுடைய அதுதான்.
அதான் வந்து அனுகமா வச்சுவா. ஸோ எனக்கு முருங்கைக்காய் சொதி என்ன பிடிக்கும். அதுக்காக அரியல் கறி எடுக்கல, அது வேணாம் எனக்கு.
ஏன் எடுத்துருக்கலாம் கைக்குது.
ஏன்னா நான் இந்த சூற மீன் கறின்ற டேஸ்ட்டு அப்படியே ஒரு ரசித்து சாப்பிடணும். இதே நேரம் வந்து வாழைக்காய் பொரியல்
ஏஞ்சம்மா ஏஞ்சம்மாக்கு பிடிச்சதல்ல.
ஏஞ்சம்மாவுக்கு பிடிச்சது. என்ன மாணவி இப்போ வராவாமே?
மாணவி
மாணவி சொன்ன நேரம் 3 மணியா. அப்போ மாணவி இன்னும் சாப்பிடானே. என்ன சாப்பிட்டு கொண்டு வந்தவா? நாங்கள் அந்த உப்புமா.
ரவை உப்புமா
இப்போ நாங்கள் இது எல்லாமே நான் பொரியல் அப்புறம் எல்லாம் வச்சுருக்கேன். ஓகே, இப்போ நான் முதலாவதாக சாப்பிட போகிறது என்னுடைய சூற மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லி இதெல்லாம் பார்க்க எனக்கு எப்படி இருக்குது?
நல்லா இருக்கும்.
ரேன இதே மாதிரி சாப்பிட்ற நாட்களை நீங்கள் அணுகிட்டீங்க தானே, உரைப்பு சாப்பிட்ற நாட்களை.
யா
சூற மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சாப்பிடணும். நான் நீண்ட நாட்களாக மீனும் சாப்பிட்டேன். ஸோ மீனும் சாப்பிட்டேன்னு சொன்ன முறையில் குட்டி மீனுன்னு சாப்பிட்ருக்கோம். கொஞ்சம் பெரிய மீனுன்னு சாப்பிட்டா நீண்ட நாட்கள் தான். இப்போ அதுலேயே மாதிரி இப்போ பாருங்க, இப்போ என்ன சொல்கிறோம், சுபாஷ் வந்து பெரிய மீன் சாப்பிடணும்னே பலன் போல இருக்குது. ஏன்னு சொன்னால் ஈவினிங் டைம் அவரும் வர்றார், அப்போ சாப்பிடக்கூடிய மாதிரி.
வாராரு அதுதான் சூரிய மீன் வாங்கிருக்கிற பாத்தியோ.
ஐயோ அப்படி இல்லை, சந்தையில் போய் பார்த்தேன்னு பார்த்தோன்னே அந்த மீன்காரன் வச்சிருக்க பார்க்க எனக்கு கண்ணை கவர்ந்த மீனுன்னு சொன்னால் சூறை மீன் தான்.
செத்த மூத்துப்பட்டேன்னு அதுக்கு.
ஓ நல்லா இருந்திருக்கு.
உடன் மீன் என்ன?
நல்லா இருக்கும். நான் சமைச்சு கொண்டு அம்மா சொன்னவா இந்த மீனுக்கு வந்து சூறை மீன் கறிக்கு கொஞ்சம் புளி முன்னுக்கு நிற்கும்னு சொல்லி உண்மைக்குமே.
ஓ உண்மைதான். மற்ற பிரட்டல் கறியா தானே வச்சேன்.
அம்மா சொன்னபடியாக செய்தேன். அதை வந்து பழப்புளி முன்னுக்கு விட்டு தான் கொஞ்சம் காய்ச்சினேன், கூடவா விட்டு அப்படி ஒரு டேஸ்டியாக இருக்குது.
அப்ப அன்றைக்கு சுவாசத்தான் சரி.
நல்லா இருக்கும். அதோட வந்து கொண்டாங்க நீங்கள் குழச்சி குழச்சி சாப்பிட அப்படி ஒரு டேஸ்ட். அதோட வந்து என்ன சிறப்புன்னு சொன்னாங்க, இந்த ஏஞ்சக்குட்டி வந்து அநேகமா வந்து அதாவது அணுவோட இருக்க அவள் வெள்ளை சோறு கொடுத்து கொடுத்து பழகிட்டான். அப்போ இங்கே வந்து முதல் நாங்கள் சமைச்சு கொடுக்கும்போது பெரிய மாங்க தனக்கு என்ன சொல்ற குத்தரிசி சோறுனா வேணாமன்னு சொல்லிடுவா.
குத்தரிசி வேணாம்ன்றா
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அணுவை ஆச்சரியப்படுற அளவுக்கு பிள்ளை அப்படி குத்தரிசி சோறு சாப்பிட்றது.
நேசிக்கு
காரணம் என்ன?
உங்களோட கறி
கறின்னு என்ன பொரியல் கறியல் அப்படின்னு சொல்லிட்டு.
பொரியல் கறி அது தான் அவளுக்கு பிடிச்ச ஐட்டம் செய்து கொடுக்க சோறு சாப்பிடா.
அப்போ நீங்கள் அதையே நீங்களும் இனி ஃபாலோ பண்ணணும்.
பின்ன இனி வீட்டை வெள்ளை அரிசி என்னன்னு தெரியும்.
யா ஓகே, என்னுடைய நான் வச்ச கறியெல்லாம் டேஸ்டாக இருக்குது. அம்மா வச்ச முருங்கைக்காய் அப்படிங்க.
முருங்கைக்காய் மணியா இருந்தது. பால் கறி நல்லா இருக்கு.
சூர மீனியை விட நல்லா இருந்திருக்கு.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
எப்படி நான் சொன்னேன், நல்லா இருக்கு.
அந்த பிஞ்சு முருக்கங்காய் இருந்தாலும் நம்ம அந்த சீரகத்தூள்லாம் போட்டு
என்ன நாங்கள் கறிக்கு வச்சு கிடக்கு.
அதுவும் சுரமீன் பொரியல். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் வந்து முருங்கங்காய் சாப்பிட்டேன்.
ஆனா உண்மையா
அப்படியே என்ன செய்வேன்னா சைடில் வந்து அப்படியே தோலை வச்சுப்பேன். அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நான் ஃபைனலி வந்து அதை வடிவாக சப்பி சப்பி சாப்பிட்டா தான் முருங்கங்காய் சாப்பிட்டேன்னு ஒரு திருப்தியே இருக்கும்.
அது கடிச்சு சாப்பிடுவோம். உண்மையாவே சாரு அக்காவை சுத்தி எத்தனை பேர் பாக்கினோம்னு பார்த்துன்னு பாக்குறோம்.
கால கொடுமை மக்கள்.
முருக்கங்காய் கறி தான் பிடிச்சிருக்காங்க.
நான் வாழைக்காய் பொரியல் சாப்பிடுவான். அம்மா நறு நறுன்னு இருக்கு பொரியலும். பொரியலும் அந்த முறை முறைன்னு இருக்கு, நல்லா இருக்கும். கூடுதலாக இப்போ நாங்கள் வாழைக்காய் பொரியல் சாப்பிட்றது என்னதுக்கான சொன்னால் இப்போ யா என்னமான்னு சொல்கிறத விட வாழைக்காயிலே வந்து நல்ல இந்த உடம்பை சுத்திகரிக்கிறதுக்கான ஒரு இது இருக்கான்.
ஏஜமாக்கா ஆமா ஓமா எங்களை அப்பா சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் டெய்லி.
ஏன் அப்போ அதனால தான் இப்போ நாங்களும் கூடுதலாக வந்து இந்த கடைக்கண்டு போயிட்டா சில அது வந்து வாழை பொத்தியாக இருக்காது. அப்போ வாழைக்காய் வந்து எந்த நேரமும் இருக்கும். சரி, அப்போ நாங்களும் வந்து அதோட உணவில் சேர்த்துக்கொள்வோம்ன்றதுக்காக
அது வா மகளிக்கு.
பசி வந்தால் ருசி தேவைன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இந்த டைம் வந்து ரெண்டுமே இருக்குது. நல்ல பசியாகவும் இருக்குது, அதே நேரம் வந்து சாப்பாடு வந்து அப்படி ஒரு ருசியாக இருக்குது.
எத்தனை மாட்டு?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்படியே இருந்து இவங்கக்கிட்ட சாப்பிட்டுருந்தா கண்டிப்பாக வந்து என்னை இப்போ பிறக்கிற வச்சிருவாங்க. ஏன்னு சொன்னால் அங்கால ஒவ்வொன்றும் வந்து ஒரு ஆக்ஷன் காட்டிகிட்டே இருக்குது. அப்போ எனக்கு வர ஏன் சிரிப்பாக இருக்குது.
இல்லை இல்லை.
அப்போ வந்து இதை நான் சாப்பிட்டுக்கணும், சாப்பாட்டுக்கணும் ஒரு மரியாதை கொடுக்கணும். அப்போ பார்க்குற உங்களுக்கு வந்து சங்கடமாக இருக்கும். அப்போ நான் இப்போ என்ன செய்யறேன்னு சொன்னால் இந்த வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு வடிவாக சாப்பிட்டுட்டு இன்னும் வந்து நாங்கள் இந்த வீடெல்லாம் கழுவ வேணும். என்ன அப்போ ஏன் சாப்பாடு சமைக்கிறதுக்காக ஒரு அப்போ நாங்கள் வீடு கழுவும் போது பார்க்கலாம்.
ஓ சாப்பாடு சமைக்கிற வீடு அழுவோம்.
அதாவது வந்து இப்போ உண்மையாக சாப்பிட்டு முடிச்சேன். அதுக்கப்புறமா வந்து திடீரென எனக்கு ஒரு கோல் வந்தது. இப்போ வந்து நான் சொல்ல போகிறதான ஒரு விஷயம், அதாவது வந்து ஒரு மரண செய்தி தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருன்னு சொன்னால் சுவிஸில் இருக்கிறானுங்கண்ட கிருஷ்ணா அவங்கண்ட அம்மா. ஓகே, நேற்றைய தினம் வந்து 2ஆம் தேதி நேற்றைய தினம் தான் இறந்துட்டா. அவங்களோட வயசு வந்து 95. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு போன மாதம் தான் இங்கே வந்தவர். நான் என்ன சொன்னால் வந்ததே அவங்களோட அம்மாவுக்கு வந்து கடுமை ஆயிட்டுன்னு சொல்லித்தான் இங்கே வந்து நின்றுட்டு போனவர். அப்படியே அங்கே போன பிறகுதான் நேற்றைய தினம்தான் அவங்களோட அம்மாண்ட உயிர் பிரிஞ்சிருக்குது. அதுலேயும் வந்து அங்களும் ஆன்டிமெண்ட் சொல்லி வர முடியாத சூழ்நிலை, அங்கிள் தான் வந்தவர். ஆகவே எனக்கு கோல் எடுத்து சொல்லியிருந்தார், இப்படி அம்மா மோசம் போயிட்டான்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன் நாங்களுக்கு ஓகே, இப்போ சுவாசம் எல்லாவிலேருந்து வந்தோன்னு இருக்கிறவங்க வந்ததும் நான் வந்துடுவேன்னு சொல்லிட்டு இப்போ உண்மைக்குமே வந்து அடுத்த கட்டமாக இப்போ சுபாஷ் வந்து மெல்லாவியால் வந்து கொண்டிருக்கார். ஆகவே நான் இப்போ இந்த வீடு ஒன்றும் கழுவே இல்லாதுன்னு சொன்னாங்க. நாங்கள் சொல்லுவார் ஷேர், அதாவது என்ன எப்போவுமே தன்னுடைய மகளாகத்தான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு. ஆகவே கண்டிப்பாக போன முறை கூட, அதாவது போன மாதம் இங்கே வந்து நாங்கள் அங்களை சந்திக்கலாம் நிலைமையாக போயிட்டேன்னு சொன்னால் நாங்கள் கோல் எடுத்து, அதாவது ஒரு ஷார்ட் பீரியட், ஒரு குறுகிய காலத்துக்கு தான் நாங்கள் லீவ் எடுத்து வந்துட்டு போனவர். அப்போ வந்து எங்களை சந்திக்க இல்லாமல் போச்சு. அந்த டைம் வந்து நானும் மெல்லாவில நின்றது கிளியப்பாவை எப்படின்னு சந்திக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு அமைய வந்து கிளியப்பாவை சந்தித்து நல்ல ஒரு கிளியப்பாவுக்கு வந்து ஒரு ஆற்றல் இருக்கக்கூடிய, அதாவது வந்து நல்ல ஒரு அறிவு ஆற்றலான கதை என்னன்னு சொன்னால் அங்களும் வந்து இப்போ கிளியப்பான மாதிரி ஒரு வருத்தத்துக்கு உட்பட்டு அதில் வந்து நல்ல ஒரு தெளிவு பெற்றிருந்தார். கிளியப்பா சந்திக்கணுமென்று சொல்லி போன மாதம் வந்து வடிவாக சந்திச்சுட்டு போயிட்டார். ஆகவே உண்மைக்குமே அது எங்களுக்கு ஒரு மிஸ்ஸிங்காக இருந்தது சந்திக்காத வந்து. இப்போ கூட நாங்கள் எப்படியான ஒரு கட்டத்தில் சந்திக்க போகிறோம்னு சொல்லிட்டு சுபாஷ் கூட நினைப்பார். தான் இப்போ அங்கேருந்து பைக்கில் தான் வந்துருக்கிறார். வந்த ஒரு கலையோட வந்து இப்போ போக வேண்டி கிடக்குது. இருந்தாலும் வந்து இப்படியான சூழ்நிலையில் நாங்கள் வந்து அந்த சரியான டைமுக்கு போகாட்டாலும் வந்து அங்களுமே அங்கே ஃபுல்லாகவே நிற்கிற நாடி வந்து எப்படியும் இப்போ வந்து ஒன்று கேட்க போக வேண்டி இருக்குது. ஆகவே இன்றைய தினம் வந்து வீடு கழுவுற சுவிஸில் இருக்கிறான கிருஷ்ணாங்கள் என் அப்பா வந்து பார்த்தவர்.
எந்த நாடு அவர்? சுவிசோ. அவர் அப்பா வந்து பார்த்து இல்லை முதல்ல அக்கா கிட்ட என்ன?
அவர்கிட்ட அம்மா தான் வயசு வந்து 95 ஏழாம் இருந்த அந்த அவங்க அம்மா கூட சுயநலம் இல்லைன்னு சொல்லி தான் இங்கே வந்தவர்.
அப்பைக்கே கொஞ்சம் மேலாம இருந்தவ அம்மா என்ன? ஓ ஓ என்ன சொன்னவரோ?
வந்து எல்லாம் பார்த்துட்டு போயிட்டார். ஆனால் அங்கே சொன்னேன்னு சொன்னால் நேற்று நம்ம வீடியோ காலில் தான் பார்க்கும்போது தான் அவங்களோட அம்மாவோட உயிர் போய் கொண்டிருந்தார்.
ஆனா 95 வயசு மட்டும் இருந்திருக்கிறேன் என்ன?
95 வயசு அப்படியே 3 விக்கல் விற்கிறோம். அதுக்கப்புறமா இறந்துட்டான்னு சொல்லி ஏன் அங்கே முதல் போயிட்டார்.
அட அவர் வெளிநாடு போயிட்டாரா இப்ப?
வந்து இங்கே அவங்க அம்மா எல்லாம் பார்த்துட்டு குறுகிய காலத்துல லீவ் எடுத்துட்டு வந்து சரி அப்போ ஓகே இருக்கிறா பிரச்சனை இல்லைன்னுட்டு போனது.
ஆடடையா.
இப்போ நேற்றைய தினம் வந்து உயிர் போயிட்டேன்னு சொன்னோன்னே அங்கே வந்து மகன் தானே வந்துட்டார்.
அப்ப இனி வர மாட்டாரோ?
இப்போ அங்களும் இங்கே வந்துட்டார்.
வந்துட்டார். ஆடையா.
ஆகவே தான் நாங்கள் எனக்கு எடுத்து சொன்னார். அப்போ நாங்கள் இப்படி சுபாஷ் நல்லா தானுண்டு வந்தோடனே இப்போ முதல் கட்டமாக நாங்கள் போக வேண்டியதுதான். ஆகவே வந்து இன்றைக்கு வீடு கழுவியலாது. ஸோ அப்போ நாளையே தான் நாங்கள் கழுவுவோம். சொன்னால் நான் சொல்லியிருந்தேன் இந்த வீடு கழுவுறது வந்து உங்களுக்கு ஒரு காணொலியாக பதிவிடுவோம்னு சொல்லிட்டு. ஓகே, அப்போ அதெல்லாம் இல்லை. சரி, இதோட வந்து இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார்.